ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே என்பது போல கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தமிழ் பையனை தேடி வந்துள்ளார் ஜெர்மன் நாட்டு பெண். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் கூனம்பட்டி கிராமத்தை சேர்ந்த விக்னேஸ்வரன் என்பவர் பத்து ஆண்டுகளாக ஜெர்மன் நாட்டில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். அங்கு அவருடன் வேலை பார்த்து வந்த ஜெர்மனியை சேர்ந்த விலினா பெர்கன் என்பவருக்கும் விக்னேஸ்வரனுக்கும் காதல் மலர்ந்துள்ளது. பின்னர் இருவரும் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் இருவீட்டாரின் சம்மதத்துடன் இருவருக்கும் தமிழ் கலாச்சார முறைப்படி திருமணம் நடைபெற்றது. தமிழ் கலாச்சார முறைப்படி மணமகளுக்கு கையில் மருதாணி வரைந்தும் பட்டுப்புடவை அணிந்தும் நாதஸ்வரம் முழங்க தாலி கட்டி திருமண சடங்குகள் முறையாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் பல நாடுகளை சேர்ந்த மணமகளின் நண்பர்கள் பங்கேற்றனர். நாடு மொழி பேதமின்றி தமிழ் முறைப்படி வெளிநாட்டவர்கள் மத்தியில் நடந்த இந்த காதல் திருமணம் காண்போரை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது.